இன்னைக்கு எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஆடியோ மெசேஜ் வந்துச்சு அந்த ஆடியோ மெசேஜ்ல ஒரு பைனான்ஸ்ல இருந்து ஒருத்தருக்கு வந்து கால் பண்ணிருக்காரு போல அந்த பைனான்ஸ் வந்து அவர்கிட்ட கேக்குறாங்க உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்கு சார் நாங்க வந்து உங்களுக்கு ஒரு கார்டு கொடுப்போம் அந்த கார்டு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் லிமிட் இருக்குது அதுக்குள்ள நீங்க எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி இல்ல எவ்வளவு அமௌண்ட் வித் பண்ணாலும் சரி உங்களுக்கு எந்தவித இன்ட்ரெஸ்டும் கிடையாது ஃபர்ஸ்ட் பிப்டி டேஸ்க்கு வந்து எந்த இன்ட்ரெஸ்டும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு பட் அவர் பேசுறத பார்த்தா நம்புற மாதிரியே இருக்குது ஆனா இந்த கால அட்டன் பண்ணவர் என்ன கேட்கிறாருன்னா எப்படி ஜீரோ பெர்சென்ட்ல இன்ட்ரெஸ்ட் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறாரு அதற்கும் அந்த பைனான்ஸ்ல இருந்து போன் பண்ணவங்க வந்து பதில் சொல்றாரு சில பதில்களை சொன்னாலும் அவர் மறுபடியும் அடுக்கடுக்கா சில கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு இப்படி கேள்விகளை தொடர்ந்து கேட்க கேட்க அவரால சொல்லவே முடியல ஒரு கட்டத்துல அவர் வந்து வயடிச்சு போயிடுறாரு உங்ககிட்ட லோன் தரேன் கிரெடிட் கார்டு வாங்கிக்கோங்க இந்த மாதிரி பைனான்ஸ்ல இருந்து ஒரு கார்டு கொடுக்கறோம் நீங்க இன்ட்ரெஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரி யாராவது உங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை நம்பிடாதீங்க யாரும் அதை நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோ ஏன்னா இது மாதிரி நம்பி நிறைய பேர் வந்து அதை வாங்கிடுறாங்க பட் வாங்கி பார்த்தா வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க இப்ப ஒரு மெசேஜ பத்தி சொன்ன அதுல அந்த கார்டு அப்படிங்கறத பஜாஜ் பைனான்ஸ் குடுக்கறேன்னு சொன்னாங்களா அவர் சொன்னது ஜீரோ பெர்சென்டேஜ் இன்ட்ரெஸ்ட் தான் பட் பைனலா அவர் கேட்டதுக்கு அப்புறம் வந்து பினிஷிங்ல வந்து தெரியுது அது வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா பிப்டி பெர்சென்டேஜ் அதாவது ஃபார்ட்டி எயிட் பெர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் வருது எப்படி வருது அப்படிங்கறத இந்த ஆடியோ வந்து உங்களுக்கு பதிவிடுறேன் ஆடியோவை கேளுங்க அவர் என்னெல்லாம் கேள்வி எல்லாம் கேக்கிறாரு அதுக்கு அந்த பைனான்ஸ்ல இருந்து பதில் சொல்ற விதத்தையும் பாருங்க நெக்ஸ்ட் வாயடைச்சு போடுற விதத்தையும் பாருங்க இதே போல யாராவது உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா சோ நீங்களும் நம்பிட வேண்டாம் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல கேள்விகளை கேளுங்க இல்ல கேட்க முடியல எனக்கு தெரியல அப்படின்னா தயவு செய்து அந்த காலை கட் பண்ணிருங்க அதை நம்பவே நம்பாதீங்க இந்த மாதிரி நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ அந்த ஆடியோவை கேளுங்க ஹலோ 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 சார் குட் ஈவினிங் சார் சார் பாரு நான் பஜாஜ் ஃபினான்ஸ்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சார் சொல்லுங்க சார் பஜாஜ்ல இருந்து உங்களுக்கு ஃபோர் இன் சூப்பர் கார்டு அப்ரூவ் ஆயிருக்கு சார் நாகமாணிக்கம் சார் தானே சார் ஆமாங்க

ஒருவேளை உங்களால ஐம்பது நாளுக்குள்ள பே பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்க மூணு இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணி அந்த அமௌண்ட் பே பண்ணிக்கலாம் சார் அந்த மூணு இஎம்ஐக்குமே உங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் தான் சார் ஓகே சார் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சார் நீங்க இந்த கார்டை வந்துட்டு நார்மல் இஎம்ஐ கார்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் சார் உங்களுக்கு லோன் ஏதாச்சும் தேவைனாலும் நீங்க இந்த கார்டை யூஸ் பண்ணிக்கலாம் சார் ஓகே முப்பது சோழ டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா பத்து ஆஃபர் இருக்கும் சார் சரி ஆ சார் இந்த கார்டு ப்ரீ அப்ரூவ்டு கார்டு தான் சார் நீங்க சொன்னீங்கன்னா கன்ஃபர்மேஷன் அண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணிக்கலாம் சார் அவ்வளோதான் சார் ஜீரோ பர்சன்ட்னா இப்போ நான் சப்போஸ் ஒரு நீங்க வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபா லிமிட் சொல்றீங்க அது நான் எவ்வளவு கேஷ் எடுக்க முடியும் கேஷ் வித்ரா பண்றதா இருந்தாலும் சார் டுவெண்ட்டி எயிட் ஆமா சார் நான் சொல்றேன் சார் முப்பதாயிரம் ரூபா ஆமா வரைக்கும் எடுத்துக்கலாம் சார் கால்குலேட்டர்ல கால்குலேஷன் பண்ணீங்களா ஆமா சார் ஒரு லட்ச வருது சார் சொல்லுங்க சார் நீங்க எடுத்துக்கலாம் சார் அந்த இல்ல நீங்க இன்ட்ரஸ்ட் சொல்றீங்களே அது எப்படி எனக்கு புரியல கரெக்டா கொஞ்சம் சொல்லுங்க இப்ப நான் வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் எடுக்கிறேன்னு சார் அக்கவுண்ட்ல எவ்வளவு சார்ஜ் பண்ணுவாங்க சார் தான் சார் அதுக்கு உங்களுக்கு இன்ட்ரஸ்ட் எதுவுமே கிடையாது சார் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க வேற ஏதாவது சார்ஜஸ் பண்ணுவாங்களா இல்ல சார் வேற எந்த சார்ஜஸ் கிடையாது சார் எப்படியும் ஒருத்தர் இந்த நாட்டுல வந்து சும்மா பணத்தை கொடுப்பாங்க சொல்லுங்க நான் என்ன கேக்குறேன்னா ஏதாவது ஒரு சார்ஜ் எங்கிட்ட பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா சார் கண்டிப்பா கிடையாது சார் கிடையாதா ஆமா சார் அதுக்கு வேற ஏதாவது பேர் வச்சிருப்பீங்க ஒரு அதுல வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பிடிப்போம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சார்ஜ் பேர் வச்சிருப்பீங்க ட்ரான்சாக்ஷன் சர்வீஸ் சார்ஜ் இந்த மாதிரி என்ன சார் இந்த கா என்ன சார் அதாவது நீங்க பணம் வந்துட்டு தான் சார் உங்களுக்கு நீங்க அதை ஐம்பது நாளில் பே உங்களுக்கு கிடையாது ஒரு ஐம்பது நாள்க்குள்ள பே ஐம்பது நாள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் எவ்வளவு சார் த்ரீ பாயிண்ட் நைன் நைன் பர்சன்டேஜ் த்ரீ பாயிண்ட் நைன் நைன் பர்சன்டேஜ் சார் 3.99 பாயிண்ட் நைன் நைன் பர்சன்டேஜ் வருஷத்துக்கு எவ்வளவு தெரியுமா சார் கால்குலேட் பண்ணி பாத்தா பாத்து சொல்றேன் சார் மறுபடியும் கால்குலேஷன் நான் கால்குலேஷன் சொல்றேன் கொஞ்சம் கம்மியா வரும் சரிங்க நாப்பத்தெட்டு கொஞ்சம் கம்மியா வரும் கொஞ்சம் கம்மியா ஆமா ரொம்ப எக்ஸாக்டா உங்களுக்கு சொல்றதுனா எப்படி சொல்றது ஃபார்ட்டி லோன் வருஷத்துக்கு <laughs> <nuth ke na, laughs> <payasenghi> <laughs> <laughs> பதினாலு ரூபாய் வட்டி வரும்போது நீங்க சொல்றது வந்து நூத்துக்கு நாற்பத்தி எட்டு ரூபாய் வட்டி யோசிச்சு பாருங்க புரியுதுங்களா அப்ப பஜாஜ் வந்து இன்னைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்ல வரேன் இந்த வருஷம் வந்து இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வட்டி வாங்கினா அடுத்த வருஷம் நாற்பத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிப்பாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் கோடி ஆகுப்பி அவங்க பெரிய ஆள் ஆயிருவாங்க அவங்களுக்கு பெரிய ஆள் ஆகறக்காக நீங்க பேசுறீங்க என் பணத்துல இருந்து அவங்க பெரிய ஆள் ஆகும் என்ன மாதிரி சின்ன சின்ன பணத்துல இருந்து இப்ப என்கிட்ட இருந்து ஒரு ரெண்டாயிரத்து நீங்க வந்து பொய் சொல்றீங்க ஆக்சுவலி அதாவது நான் அந்த இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் எடுத்தா ஒரு ரூபா கூட சார்ஜே பிடிக்க மாட்டாங்க வட்டி கிடையாதுன்னு சொல்றீங்க பட் அதுக்கு வந்து வேற ஒரு பேர் வச்சு டிரான்சாக்சன் சார்ஜோ சர்வீஸ் சார்ஜோ சர்வீஸ் டாக்ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் சம் மதர் நேம் அதுல வந்து எனக்கு இந்த ஒரு டிரான்சாக்சன் பண்ணீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பிடிக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பிடிக்கும்ங்கிறது நூத்துக்கு நூறு சதவீதம் நடக்கும் அதான் உண்மை இல்ல சார் கண்டிப்பா இந்த கார்டுல யாருமே சும்மா தர மாட்டாங்க பணம் அதுவும் நம்ம தூங்கிட்டு இருக்கோம் நம்ம எடுத்து இந்தாங்க பணத்தை வச்சுக்கோங்க சும்மான்னு யார் கொடுப்பா அது இந்தியால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆட்டையை போடுவோம் தான் பாப்பாங்க அதிகாரிகளா இருக்கட்டும் அரசியல்வாதிகளா இருக்கட்டும் அடுத்த வீட்டுக்காரனாவே இருக்கட்டும் அப்படி இருக்குற காலகட்டத்துல நீங்க வந்து ஃப்ரீயா இருபத்தி எட்டாயிரம் ரூபா வத்தி எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா இது வந்து நீங்க பொய் சொல்றீங்க சர்ல சார் நிஜமா சார் இல்லங்க அம்பது நாள நான் என்ன சொல்லனும் அந்த இருபத்தி எட்டாயிரம் எடுத்தேன் நாப்பது நாள்ல திருப்பி கட்டிட்டேன் முடிஞ்சுது இந்த ட்ரான்சாக்ஷன்க்கு ஏதாவது ஒரு சர்வீஸ் சார்ஜ் ஏதோ ஒன்னு போடுவீங்களா அது எவ்வளவு தான் கேக்கறேன் ஓப்பனா பேசுங்களேன் அதான் நல்லாவும் இருக்கும் கண்டிப்பா சார் ஹலோ சார் சொல்லுங்க நான் கேள்வி கேட்டேன் நீங்க தான் பதில் சொல்லாம இருக்கீங்க சார் இல்ல சார் ஆக்சுவலா வந்துட்டு இந்த கார்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் எந்த இது வராது சார் இந்த இன்ட்ரஸ்ட் ஒன்று இருக்கு சார் அதுக்கப்புறமா ஆனுவல் ஃபீ பாத்தீங்கன்னா நானூத்தி ரூபாய் வரும் சார் அதை விடுங்க அந்த கார்டுடைய ஆனுவல் ஃபீய விட்டுருங்க கேக்குறது நான் பண்ண அந்த இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் நீங்க சொன்னீங்களா அதை நான் கேஷா எடுத்தேன்னா அந்த டிரான்சாக்சனுக்கு என்ன சார்ஜ் புடிப்பீங்க அத மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்க சார் அல்ல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு ப்ராசிங் ஃபீ டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கு சார் அதத்தான் அததான் கேக்குறேன் அதத்தான் கேக்குறேன் அதாவது இவ்வளவு தூரம் எவ்ளோ ஏமாத்த அதாவது எவனையும் பணக்காரனாக ஆகறதுக்காக என்ன ஏமாத்த பாக்குறீங்க பாத்தீங்களா எவ்வளவு தெளிவா பொறுமையா கேக்குறேன் வேற ஏதாவது பண்ணலா அப்ப அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சென்ட் இவ்ளோ அழிச்சி கேட்டதுக்கு அப்புறம் சொல்றீங்களே ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க இரு என்ன இருபத்தி எட்டாயிரம் ரூபா நீங்க குடுக்குறீங்க அப்படின்னா அது மேல நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க கமிஷன் வச்சுக்கோங்க சர்வீஸ் சார்ஜ் வச்சுக்கோங்க சர்வீஸ் டாக்ஸ் வச்சுக்கோங்க என்ன வேணா வச்சுக்கோங்க பேரு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல நான் அதிகமா திருப்பி தரோன்னா அது என்ன பொறுத்த வரைக்கும் வட்டி புரியுதுங்களா ஆம் கண்டிப்பா அப்ப அம்பது நாளைக்கு ரெண்டா ரெண்டரை கணக்கு என்ன ஆச்சு ஒரே சார் ஆ

பத்து பன்னிரெண்டு வருஷம் படிக்கும்போது அப்புறம் இத எவ்வளவு தெளிவா கேட்கறேன் சும்மா வட்டி இல்ல வட்டி இல்ல வட்டி இல்லனா டாஸ்க்காக என்ன வேணாலும் செய்வோம்னு செய்யாதீங்க தயவு செஞ்சு நான் வேற என்ன செஞ்சு போட்டேன் அப்படி இல்லங்குறீங்க நான் தெளிவா கேக்குறேன் வேற ஏதாவது பேர் வச்சிருப்பீங்க அப்படி நான் சொல்லவே இல்ல கடைசி வரைக்கும் இப்ப கடைசியில சொல்றீங்க சார் அது என்ன அது யோசி பஜாஜ் ஆஹ் சார் பஜாஜ் ரூல் அல்ல பஜாஜ் ரூல்ஸ் சார் அது ஆ சொல்லுங்க பஜாஜ் ரூல்ஸ் என்ன

கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டீங்கன்னா இப்ப லாஸ்ட்ல வந்துட்டு வேற வழியே சர்வீஸ் சார்ஜ் சொல்றீங்க நான் அதே சொல்றேன் பேர் வச்சுக்கோங்க என்ன பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டாயிரம் கொடுத்தீங்க இருபத்தெட்டாயிரத்துக்கு மேல எவ்வளவு அதிகம் வாங்கினாலும் என்ன பொறுத்த வரைக்கும் தான் என்ன சர்வீஸ் சார்ஜ் இது என்ன ஒரு நாலு பேர் வந்து கார் எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து இந்த பணத்தை ஒரு பிளேட்ல வச்சு கொண்டு வந்து எனக்கு கொடுக்குற சர்வீஸ் சார்ஜா காரை போய் தேக்க போற பணம் வருது அதுக்கு நீங்க எக்ஸ்ட்ராவா சார்ஜ் பண்ண போறீங்க அதுக்கு அது வட்டி தானே அது கண்டிப்பா அப்புறம் இதனாலதான் இந்தியா வளரது இல்லைங்க நீங்க வளருது நானும் வளரது இல்ல ஏன்னா நமக்குள்ளேயே ஏமாத்தி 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 ஒரு ஒரு சிண்டிகேட் மாதிரி இப்ப பஜாஜ் பைனான்ஸ் ஐசிஐசி பேங்க் இந்த மாதிரி ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் இருப்பாங்க நாட்டுல அந்த நூறு நூத்தி ஐம்பது பணக்கார நகருக்காக தான் நீங்க வேலை செய்யறீங்க உங்களுக்கெல்லாம் எத்தனை வேலைக்காரன் படம் எடுத்தாலும் நீங்க எல்லாம் திருந்த மாட்டீங்க எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு தெளிவா கேதுங்க உண்மையை சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா வேற ஒருத்தான் இவ்வளவு தூரம் கேள்வி கேட்க முடியாது அவன் வாங்கிட்டு அவன் பதினெட்டு பர்சன்ட் வட்டி கட்டணும் நாளைக்கு ரெண்டரை நாளைக்கு நாளைக்கு கேளுங்க ரெண்டரை பர்சன்ட்ங்கிறது கிட்டத்தட்ட பாதி மாதிரி பாதிக்கு ஒன் டென்த் அப்ப முப்பது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஒன் டென்த் போட்டீங்கன்னா முப்பத்தாறு அதுல பாதி அப்படின்னா பதினெட்டு பர்சன்ட் அது ஒன்னா ரூபா வட்டி அப்போது ஒன்னாறு ரூபா அதான் பதினெட்டு பர்சன்ட் வட்டி இத வட்டி இல்ல வட்டி இல்லன்னு சொல்லி இத விக்க சொல்லி உங்ககிட்ட குடுத்திருக்காங்க நீங்க வித்துட்டு இருக்கீங்க ஏன்னா யோசிச்சுப்பாங்க நல்லாவா இருக்கு பொய் சொல்லி பொழைக்கறோங்கிற உங்களுக்கு ஒரு ஒரு புத்த மன உறுத்தல் உங்களுக்கு இல்ல பாத்தீங்களா ஒருத்தருக்கு போன் பண்ணி பேசுறோம் பேசும்போது கிட்ட பொய் சொல்லி எப்படியா அவன் தலையில கட்டி ஏமாத்திரனும்ங்கிறது நல்லா என்ன படிச்சிருக்கீங்க சார் அதெல்லாம் ஏல சார் சொல்ல கூடாது எல்லாரா சொல்லக்கூடாது நீங்க வந்து ஒன்ன டிகிரி ஹோல்டரா இருப்பீங்க பிஜியா இருப்பீங்க எம்பிபிஏ எம்பிஏ எதுவும் படிச்சிருப்பீங்க படிச்ச யூஸ் ஆஃப் யுவர் எஜுகேஷன் என்ன தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் இன்னொரு தமிழை ஏமாத்துறதுக்கு தான் படிச்சீங்களா நீங்க இதுக்காக தான் இவ்வளவு தூரம் இருந்து உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு ஆமா என்ன இது பண்றதான மணி போட்டு இல்ல இல்லன்னு என்ன அர்த்தம் நான் தெளிவ முதல்ல முதல் கேள்வியே நான் கேட்டேன் பணம் எடுத்தா நம்ம எவ்வளவு பர்சன்டேஜ் கட்டணும் நான் வட்டி நீங்க ஜீரோ பர்சன்ட் ஜீரோ பர்சன்ட் இந்த மாதிரி எல்லாம் பேசி என்ன சாதிச்சிருப்பீங்க தப்புங்க நான் என்ன சொல்லா என்ன வேணாலும் பண்ணுங்க ஒரு நேர்மை தொழில் ஒரு நேர்மை இருக்கணும் சார் நாங்க வந்து இவ்வளவு ரேட் சார்ஜ் பண்றோம் பட் உங்களுக்கு உங்க தொழில இப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் தெரியுங்களா சார் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில வந்து எமர்ஜென்சினா எப்ப வேணாலும் வரும் ஒரு மனுஷனுக்கு ஒரு ஷாப்பிங் காம்லெக்ஸ் போயிருக்கல வரலாம் இல்ல வேற எங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல வரலாம் எங்கேயா ஒரு இடத்துல எமர்ஜென்சி வரலாம் இந்த காரை வச்சிருந்தீங்கன்னா இந்த காரை கொண்டே சொல்லுனீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் இம்மிடியா அடுத்த கேள்வி கேட்காம உங்களுக்கு பணம் வரும் சார் உங்களை காப்பாற்றும் பட் இதுக்கு இது வந்து இன்ட்ரெஸ்ட் பர் ஏனம் பர்சன்ட் இன்ட்ரஸ்ட் ஒரு மாசத்துக்கு ஒன்னா ரூபாய் நீங்க இதே ஒரு அவசர காலத்தில் ஏழு ரூபா பத்து ரூபா வட்டிக்கும் ஓடுவீங்க அந்த மாதிரி ஓட வேண்டாம் சார் இருபத்தி ரூபாய் லிமிட் ஒன்னா ரூபாய் வட்டி ஐம்பது கட்டிட்டீங்கன்னா ஐம்பது நாளில் கட்டாங்க விட்டு போனீங்கன்னா தான் மாசம் நாலு ரூபா வட்டி விழுகும் அப்படின்னு நீங்க வந்து தெளிவாகவே சொல்லாம அத விட்டு போட்டு ஜீரோ பர்சன்ட் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரஸ்ட் என்ன இது யா ஊர்த்த வேலை அடுத்தவங்களை ஏமாத்த நமக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மனசாட்சி குப்ப இல்ல பாத்தீங்களா அந்த அளவுக்கு ஆயிட்டு சம சமுதாயம் உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்க அடுத்தவங்க ஏமாத்துறீங்க ஆனா அது எந்த விதமான மனசாட்சி குறுப்பும் இல்லாம நீங்க செய்யறீங்க பாத்தீங்களா அவ்வளவு தூரம் இது யார் கிரிமினல் அடுத்தவனுக்கு நஷ்டம் ஏற்படுத்துறது எந்த குறு குறுப்பும் எனக்கு வரலாறு அவன்தான் அடுத்தவனை கொலை பண்ணும் போதோ இல்ல அடுத்தவன ஏதாவது இது பண்ணும் போதோ வருத்தப்படவே மாட்டான் अब तो मंशन पति। सारे। आज तो नहीं सचित रहिए। ये वो लोग तोरणा कैटर को कट्टे बच्चों नहीं हैं। ना मधुला कैटर नहीं चली एक बार में डीजन था। सर मैं। ना कौन? सारे। मैंने नए कस्टमर को उसने कंवर्ट किया केल्विन। हाँ? सबसे बढ़िया। हाँ। सारे तो। हमारे तेरे जिले நான் பேசிட்டு வர்றேன் உங்களால பேச முடியல பாத்தீங்களா இல்ல என்ன அப்படி இல்ல பொய் சொன்னா அப்படித்தாங்க இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் கெடுக்குறோம் நீங்க மட்டும் இல்ல ஐ சி ஐ சிஐ எல்லாருமே அங்கங்க அங்க இந்த மாதிரி டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் உக்காந்து ஆள கூப்ட்டு கெடுக்குறோம் ரொம்ப தப்புங்க இது ஓகே உண்மைய முதலீடா போட்டு சொல்றீங்க தொழில கண்டிப்பா பாவம் பப்ளிக் சாரி சார் சோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன் இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க இந்த ஆடியோவை கேட்டு ஏதாவது ஒரு உங்களுடைய கருத்துக்களை சொல்ல விரும்புனீங்கன்னா ஆடியோவை கே இந்த மாதிரி யாருக்காவது கால் வந்து இந்த மாதிரி கிரெடிட் கார்டு வாங்கி ஏமாந்துட்டு இருக்கீங்களா இல்ல இந்த பஜாஜ் கார்டு வாங்கி ஏமாந்துருக்கீங்களா அப்படிங்கறத கீழ கமெண்ட்ஸ் சொல்லுங்க இந்த வீடியோ நிறைய பாக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் சோ இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ணேன் சோ அதனால இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க மேலும் ஒரு நல்ல தகவல் மூலமா நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பாப்போம் தேங்க்யூ பாய்